பிரைசலா மத்திய எழுதின சுசேஷா முதலாம் அதிகாரம் ஆப்ரகமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்தினுடைய வம்ச வரலாறு ஆப்ரகாம் ஈசாக்கை பெற்றான் ஈசாக்கு யாக்கோபை பெற்றான் யாக்கோபு யூதாவையும் அவன் சகோதரரையும் பெற்றான் யூதா பாரேசையும் சேராவையும் தாமாரினத்தில் பெற்றான் பாரேஸ் எஸ்ரோமை பெற்றான் எஸ்ரோம் ஆராமை பெற்றான் ஆராம் அமினதாபை பெற்றான் அமினதாம் நகசோனை பெற்றான் நகசோன் சல்மோனை பெற்றான் சல்மோன் போவாசை ராகாப் இடத்தில் பெற்றான் போவா ஜோபிதே ரூத்தினிடத்தில் பெற்றான் ஓபே டிசாயை பெற்றான் ஈசாய் ராஜாவே பெற்றான் ராஜா உரியாவின் மனைவியா இருந்தவளிடத்தில் சாலுமோனை பெற்றான் சாலுமோன் ரெகோபேயாமை பெற்றான் ரெகோபேயா மபியாவே பெற்றான் அபியா ஆசாவை பெற்றான் ஆசா யோசபாத்தை பெற்றான் யோசபாத் யோராமை பெற்றான் யோராம் உசியாவை பெற்றான் உசியா யோதாமை பெற்றான் யோதாம் ஆகாசை பெற்றான் ஆகாஷ் யசேக்கியாவை பெற்றான் எசேக்கியா மனாசையை பெற்றான் மனாசே ஆமோனை பெற்றான் ஆமோன் யோசியாவை பெற்றான் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகும் காலத்தில் யோசியா எகோனியாவையும் அவனுடைய சகோதரரையும் பெற்றான் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன பின்பு எகோனியா சலாத்தியலை பெற்றான் சலாத்தியல் சொரோபாபேலை பெற்றான் சொரோபாபேல் அபியூதை பெற்றான் அபியூத் எலியாக்கிமே பெற்றான் எலியாக்கிம் ஆசோரை பெற்றார் ஆசோர் சாதோக்கை பெற்றான் சாதோக்கு ஆகிமை பெற்றான் ஆகிம் எலியூதை பெற்றான் எலியூத் இளையாசாரைப் பெற்றான் இளையாசார் மாத்தானை பெற்றான் மா தான் யாக்கோபை பெற்றார் யாக்கோபு மரியாளுடைய புருஷனாகிய யோசேப்பை பெற்றார் அவரிடத்தில் கிறிஸ்து எனப்படுகிற இயேசு பிறந்தார் இவ்விதமே உண்டான தலைமுறைகள் எல்லாம் ஆபரகம் முதல் தாவிது வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும் தாவிது முதல் பாபுலூனுக்கு சிறைப்பட்டு போன காலம் வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும் பாபுலுனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் கிறிஸ்துவரைக்கும் பதினாலு தலைமுறைகளுமாம் இயேசு கிறிஸ்துவனுடைய ஜனத்தின் விவரம் ஆவுது அவருடைய தாயாகிய மரியால் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவர் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானால் என்று காணப்பட்டது அவள் புருஷனாகிய இருந்தே அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையா இருந்தான் அவன் இப்படி கத்திர தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு யோசிப்பேன் சேர்த்துக் கொள்ள ஐயப்படாதே அவளிடத்தில் இருக்கிறது பசு தாவியினால் உண்டானது அவள் ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு இயேசு என்று பேரிடுவாயாக ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது அவள் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான் இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம் யோசேப்பன் எத்தனை தெளிந்து எழுந்து கர்த்தடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்துக்கொண்டு அவள் தன் முதற் பெயரான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான் தேங்க்யூ